ஜிவாஜி ஜோதிமணி திருமண நாளுக்கு வந்து நல்லா மழை பெய்தியா நல்ல யோகம், நல்ல பூமியெல்லாம் குளிர்ந்துருக்கு. உங்க மனசு எப்படி குளிர்ந்துருக்கோ அதே மாதிரி பூமி குளிர்ந்துருக்கு.
தொடர்ந்து ஒரு மாசமா மழை பெய்யுது. இந்த சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்ல முறையாக இருக்கணும்.
சிவாஜி ஜோதிமணி திருமண வாழ்த்துக்கள். அவங்க நல்லா இருக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு நூறு நூற்றி இருபது பேருக்கு சாப்பாடு செய்ய போகிறோம். வெள்ளை சாதம், சாம்பார், முட்டைக்கோஸ் கூட்டு, உருளைக்கிழங்கு வறுவல், வடை, பாயசம், லட்டு, வாழைப்பழம், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மன்னார்குடி எடமேலையூரை சேர்ந்த திரு ஜிவாஜி, திருமதி ஜோதிமணி. இவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு திருமண நாள். இந்த திருமண நாளுக்காக தான் இன்னைக்கு வந்து அவங்க குடும்பம் வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. மன்னார்குடி எடமேலையூரை சேர்ந்த ஜிவாஜி ஜோதிமணி அவங்களுக்கு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்லிருங்க.
ஜிவாஜி ஜோதிமணிக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள்.
ஜிவாஜி ஜோதிமணி அவங்களுக்கு வந்து வாழ்த்து சொல்றவங்க மற்றும் அன்னதானம் கொடுப்பவர்கள் மகள் நிர்மலா, மருமகன் செந்தில்குமார், மகன் இளையராஜா, மருமகள் மீனா லோசனி. இவங்கெல்லாம் சேர்ந்துதான் அன்னதானம் கொடுக்குறாங்க மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்றாங்க. இவங்களோட சேர்ந்து நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் திருமண நாள் வாழ்த்துக்கள்.
திருமண நாள் வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குற இளையராஜா செந்தில்குமார் குடும்பம் மற்றும் குழந்தைகள் அவங்களுக்கு அவங்க குடும்பத்துல அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்க எல்லாரும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
வேண்டிக்கிறோம்.
இன்னைக்கு அன்னதானம் கொடுக்கிற இரண்டு குடும்பமும் அவங்க குழந்தைகளும் ஆண்டவன் அருளால் நலமோடு இருக்க வேண்டும் என்று நாங்கள் இறைவனிடம் வேண்டுகிறோம்.
சிவாசி சோதிமணி அவங்க வந்து ப- இன்னும் பல பல திருமண நாள் கொண்டாடி எந்த குறையும் இல்லாமல் பல வருஷம் அவங்க நல்லா இருக்கணும்னு நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்க புள்ள குட்டி பேர பிள்ளையோ அவங்க நல்லா இருக்கணும்னு நான் வாழ்த்துறேன்.
தானத்தில் சிறந்தது அன்னதானம். மன்னார்குடி இடைமலையூரை சேர்ந்த ஜிவாஜி ஜோதிமணி அவங்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கா திருமண நாளுக்காக இன்னைக்கு ஒரு நூறு நூற்றி இருபது பேருக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. அவங்க குடும்பம் பிள்ளைங்க எல்லாம் நல்லா பல்லாண்டு வாழணும்னு நாங்கள் எல்லாம் வேண்டுகிறோம்.
நாங்கள்
வாங்க இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க இப்போ சமையல் ஆரம்பிச்சிருவாங்க.
என்ன என்ன நான் நைட்டில் சமைக்கிற மாதிரி லைட்டு போட்டிருக்கீங்களா?
தம்பி
நாலு லைட்டு.
மணி ஒன்பதாவது தம்பி.
ம்
மழைனால இப்போ லைட்டு போட்டு சமைக்க வேண்டியதாக இருக்குது. அவ்வளோ மேகம் மூட்டமாக இருக்குல்ல மழை நைட்டு வரைக்கும். இப்போ தானே தம்பி லேசாக விட்டுருக்கு.
ஆமாம் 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 வ ஆமாம், கடுமையான மழை.
ரெண்டு மணிக்கு நைட்டு பிடிச்ச மழை இப்போ தான் விட்டுருக்குது. வெந்நீர் போட்டு வச்சிருந்தா சாம்பாருக்கு பருப்பு போட இப்போ வெந்நீர் எடுத்துக்கலாம்.
நல்லா கொதிச்சிட்டானே?
நல்லா தண்ணி கொதிக்குது. பால் பாயசத்துக்கு வந்து பால் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. உனக்கு தண்ணி நல்லா சூடாயிட்டு அரிசியை கழுவிட்டு வந்துடலாம்.
சாம்பாருக்கு கூட்டு பொரியலுக்கெல்லாம் காயெல்லாம் வெட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆனந்தி, மணி ஒன்பதாயி லைட்டு போட்டு சமைக்கிற மாதிரி இருக்கு பாரு ஆனந்தி.
ம் மழை
இந்த அளவுக்கு மழை மேகம், மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு.
ஆமாம், விடாத மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் நேரம் விட்டுருது.
ஜிவாஜி ஜோதிமணி திருமண நாளுக்கு வந்து நல்லா மழை பெய்தியா, நல்ல யோகம், நல்லா பூமியெல்லாம் குளிர்ந்துருக்கு. அவங்க மனசு எப்படி குளிர்ந்துருக்கோ அதே மாதிரி பூமி குளிர்ந்துருக்கு.
அண்ணே சுறுசுறுப்பாக அடிச்சு விடுங்க.
ஆ சுறுசுறுப்பாக அடிச்சு விட்ருவான்.
என்ன என்ன நடக்குது?
அடுப்பு பிடிக்க மாட்டேங்குதுப்பா, வரவெல்லாம் ஈரமா இருக்குல்ல, தொடர் மழையினால வீசி வீசியா இருக்க வேண்டியதா இருக்கு.
ஆ ஆ சரி சரி சரி.
நல்லா தண்ணி கொதிக்குது தம்பி. வேறு எப்படி கொதிக்குது? உலைக்கு தண்ணி நல்லா கொதிச்சுட்டு களி வச்சு அரிசியை சேர்த்துக்கலாம். மெதுவாக மெதுவாக கொட்டணும், மேலே திருப்பி தண்ணி மேலே போகும்.
வடைக்கு வடை மாவு சேர்த்துக்கலாம்.
அண்ணா அடுத்த மழை இறங்கும் போது அடுத்த பாட்டம் அடிக்க போகுது பாருங்க. அடுத்த பாட்டம் என்ன அண்ணா?
ஒவ்வொரு ட்ரிப்பாக வந்து வந்துட்டு போதில் அதான் பாட்ட மாட்டமாக அடிக்கிறதுக்கு மழை அடிக்குதுன்னு சொல்றது.
சரி சரி.
நம்ம சாம்பாருக்கு பருப்பு, தக்காளி, உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் ஒன்றா சேர்த்து வேக வச்சுக்கலாம்.
வடையெல்லாம் ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்கு. இப்போ இதே மாதிரி எல்லா வடையும் போட்டு எடுத்துடலாம்.
சாப்பாடு நல்லா வெந்துருச்சு, இப்போ வடிச்சு எடுத்துக்கலாம்.
சாம்பாருக்கு பருப்பு, தக்காளி எல்லாம் ஒரு அரை வெக்காடு வந்துட்டு அது கூட வெங்காயம் போட்டு ரெண்டையும் சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு பருப்பு, தக்காளி, வெங்காயம் பூண்டெல்லாம் ஒரு அரை வெக்காடு வந்துட்டு அது கூட வெட்டி வச்ச காயெல்லாம் சேர்த்துக்கலாம். கலந்த காயெல்லாம் சேர்த்துக்கலாம். காய்கறி ஒரு அரை வெக்காடு வெக்கட்டும், அதுக்கு பிறகு மசாலா சேர்த்துக்கலாம்.
எப்படிண்ணா லோடு?
நல்லா ஃபுல்லாக இருக்குது தம்பிலோடு கலந்து விட்டு மூடி வச்சிடலாம்.
சாம்பாருக்கு காயெல்லாம் சேர்த்து கொதி வந்துருச்சு. அது கூட மசாலா சேர்த்துக்கலாம்.
மசாலாவெல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். சாம்பாருக்கு லாஸ்ட்டாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
மன்னார்குடி வரையும் மணக்கும் கமகமக்கும் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கி வச்சிடலாம்.
சாம்பாருக்கு தேவையான பொருளை அரைச்சிட்டு வந்துடுறேன். தேங்காய், சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகா போய் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முட்டைக்கோசு கூட்டு ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த பக்கம் வந்து உருளைக்கிழங்கு வறுக்க போகிறோம். எண்ணெய் சூடாச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். தாளிப்பு ரெடி ஆகிட்டு வெட்டி வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்து அந்த பக்கம் உருளைக்கிழங்கு, இந்த பக்கம் முட்டைக்கோசு வந்துக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் வந்து முட்டைக்கோசு தாளிக்க போகிறேன்.
முட்டைக்கோசு கூட்டுக்கு சோம்பு, சீரகம், தேங்காய் எல்லாம் சேர்த்து அரைச்சிக்கிட்டு வரலாம்.
சூப்பரான சுவையான சாம்பார் ரெடி ஆகிட்டு அது கூட தேங்காய், சோம்பு, சீரகம் எல்லாம் பச்சை மிளகாய் நாலு சேர்த்து ஒன்றா அரைச்சி வச்சிருக்கோம். அதை கூட சேர்த்துக்கலாம். அரைச்ச பொருளெல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். முட்டைக்கோசு கூட்டு ரெடி ஆகிட்டு அது கூட தாளிப்பு சேர்த்துக்கலாம்.
உருளைக்கிழங்கு வந்து ஒரு முக்கால் வேக்காட்டு வந்துருச்சு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம்.
மசாலா சேர்த்தாச்சு, உருளைக்கிழங்கு கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம். சூப்பரான முட்டைக்கோசு வறுவல் ரெடி ஆகிட்டு இப்போ இறக்கிடலாம்.
மழை நேரத்துக்கு ஏற்ற சூடான வெள்ளை சாதம் ரெடியாக இருக்குது.
மன்னார்குடி வரைக்கும் மணக்கும் சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு.
சத்தான முட்டைகோசு கூட்டு ரெடியா இருக்கு.
அனைவருக்கும் பிடிச்ச லட்டு ரெடியா இருக்கு. அது கூட சூப்பரான பால் பாயசமும் ரெடியா இருக்கு.
அது கூட சூடான மெதுவடை ரெடியாக இருக்குது.
சாம்பார் கூட போட்டு சாப்பிடா காரம் சாரமான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடியா இருக்கு.
அது கூட வாழைப்பழமும் இருக்கு.
அது கூட பாக்குத்தட்டு, தண்ணீர் பாட்டிலு, பேப்பர் பிளேட்டு எல்லாம் ரெடியா இருக்கு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மன்னார்குடி இடைமேலூரை சேர்ந்த ஜிவாஜி ஜோதிமணி அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு திருமண நாள். இந்த திருமண நாளுக்காக தான் குடும்பம் அன்னதானம் பண்றாங்க. எல்லாருமே திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
வாழ்த்துக்கள்.
இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
சிவாஜி ஜோதிமணி இவர்களுக்கு நல்வாழ்த்து.
சிவாஜி ஜோதிமணி புள்ள குட்டி சௌகரியமா இருக்கணும்.
சிவாஜி ஜோதிமணிக்கு திருமண நல்வாழ்த்துக்கள்.
தொடர்ந்து ஒரு மாசமா மழை பெய்யுது. இந்த சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்ல முறையாக இருக்கணும்.
சிவாஜி ஜோதிமணி திருமண வாழ்த்துக்கள். அவங்க நல்லா இருக்கணும்.
சிவாஜி ஜோதிமணிக்கு திருமண நல்வாழ்த்துக்கள்.
என்ன என்ன வாங்கி கொடுத்து
சிவாஜி ஜோதிமணி அவர்களுக்கு திருமண வாழ்த்துக்கள்.
சிவாஜி ஜோதிமணி திருமண வாழ்த்து. சிவாஜி ஜோதிமணிக்கு திருமண வாழ்த்துக்கள். புள்ள குட்டியெல்லாம் நல்லா இருக்கும்.
இந்த சாப்பாடு கொடுத்த குடும்பம் அவங்க புள்ள குட்டி பேர புள்ள எல்லாரும் நல்லா சௌகரியமா நல்லா இருக்கணும். வாழ்த்துக்கள்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
புடிச்சுக்க தம்பி, நல்லா புடிச்சுக்க.
பத்திரம் பிடிச்சிங்க.
சாப்பாடு கொடுத்த பிள்ளைங்க குட்டியெல்லாம் எல்லாம் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்.
சிவாஜி சோதிமணி அந்த குடும்பம் நல்லா இருக்கும்.
இன்னைக்கு சாப்பாடு போட்ட குடும்பம் அவங்க புள்ள குட்டி எல்லாரும் அனைவரும் நல்லா இருக்கணும்.
சிவாஜி ஜோதிமணி அவ்வளோமா இருக்கணும்.
யாரோ சாப்பாடு கொடுத்துருக்குறோம், நல்லா இருக்கணும் அவங்க குடும்பம்.
சிவாஜி ஜோதிமணிக்கு திருமண வாழ்த்துக்கள்.
சிவாஜி ஜோதிமணி திருமண வாழ்த்துக்கள்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும்.
சிவாஜி சோதிமணி சோறு போட்டவங்க நல்லா இருக்கும்.
சிவாஜி ஜோதிமணி அவர்களுக்கு திருமண வாழ்த்துக்கள்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் அவங்க பிள்ளை குட்டியும் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் அவங்க பிள்ளை குட்டியாலும் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்தவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த தெய்வம் நீங்கள் தான். எல்லாருக்கும் நல்லதாக செய்கிறீங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க.
சிவாஜி ஜோதிமணி திருமண வாழ்த்து.
கொடுப்பாங்க பாயசம் போங்க.
ஒரு நூத்தி இருபது பேருக்கு சாப்பாடு கொடுத்துட்டோம். மீதி உள்ளவங்களுக்கு உங்க பாத்திரத்துல சாப்பாடு கொடுத்துருக்கோம். சாப்பாடு. இன்னைக்கு சிறப்பா ஒரு நூத்தி இருபது பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சுட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மன்னார்குடி எடமேல ஊரை சேர்ந்த ஜிவாஜி ஜோதிமணி அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு திருமண நாள். இந்த திருமண நாளுக்காக தான் வந்து இன்னைக்கு அவங்க குடும்பம் வந்து அன்னதானம் பண்ணியிருக்காங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து அவங்களுக்கு வந்து திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
சிவாஜி ஜோதிமணிக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு அன்னதானம் கொடுத்த இளையராஜா செந்தில்குமார் அவங்களுக்கு அவங்க குடும்பத்துல அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுத்து நாங்க எல்லாரும்
வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.
செய்யுங்க.